ஒரு சிறிய கிராமத்தில் தார்காட் என்ற நபர் தனது மனைவி மகனுடன் வாழ்ந்து வந்தார். மனைவிக்கும் மகனுக்கும் ஷீரடி சாய்பாபாவின் மீது மிகுந்த பக்தி இருந்தது. ஆனால் தார்காட் மட்டும் பாபாவின் மீது பெரிதாக நம்பிக்கை இல்லாமல் இருந்தார். ஒரு நாள் தாயும் மகனும் பாபாவை தரிசிக்க ஷீரடிக்கு செல்ல ஆசைப்பட்டனர். ஆனால் அவர்கள் சென்று விட்டால் வீட்டிலுள்ள பாபாவின் திருவுருவத்திற்கு தினசரி பூஜை செய்வது யார் என்ற எண்ணம் அவர்களுக்கு தயக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த எண்ணத்தை உணர்ந்த தார்காட், நீங்கள் நிம்மதியாக ஷீரடிக்கு செல்லுங்கள், பூஜையை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறி பொறுப்பை ஏற்றார். அதன்பின் தாயும் மகனும் ஷீரடிக்கு பயணம் மேற்கொண்டனர். தார்காட் தினமும் காலையில் எழுந்தவுடன் வேலையாட்களிடம் பாபாவுக்கான நெய்வேத்தியம் தயார் செய்ய சொல்லி அதனை பாபாவுக்கு பூஜை செய்துவிட்டு பின் அலுவலகம் செல்லும் பழக்கத்தை கொண்டிருந்தார். மதிய நேரத்தில் பாபாவிற்கு படைத்த அதே நெய்வேத்தியத்தை அவர் சாப்பிடும் வழக்கத்தையும் கொண்டிருந்தார். இவ்வாறு 2 நாட்கள் முடிந்தன. ஆனால் மூன்றாவது நாள் தார்காட் வேலை பளுவின் காரணமாக நெய்வேத்தியம் தயார் செய்ய மறந்து பூஜையும் செய்யாமல் அலுவலகம் சென்று விட்டார். மதியம் வீடு திரும்பிய பின்தான் பாபாவுக்கு அந்த நாள் எந்த விதமான அர்ப்பணிப்பும் இல்லாமல் சென்றது என்பது அவருக்கு தெரிய வந்தது. இதனால் மனம் சோகத்தில் ஆழ்ந்த தார்காட் உடனே மன்னிப்பு கேட்டு உண்மையை தெரிவித்து தனது மனைவி மகனுக்கு கடிதம் எழுதினார். அந்த காலத்தில் தொலைபேசி வசதி இல்லாததால் கடிதம் மட்டுமே தொடர்பு கொள்ள ஒரே வழியாக இருந்தது. இதே நேரத்தில் ஷீரடியில் பாபாவின் சன்னதியில் தார்காட்டின் மனைவியும் மகனும் அமர்ந்திருந்தனர். அப்போது பாபா அவர்களை புன்னகையுடன் பார்த்து, இன்று உங்கள் வீட்டுக்கு சென்றேன், ஆனால் எனக்கு உண்ண எதுவுமே கிடைக்கவில்லை என்று கூறினார். அதை கேட்ட மனைவிக்கு அர்த்தம் புரியவில்லை. ஆனால் மகனுக்கோ ஒரே யோசனை, ஒருவேளை அப்பா இன்று நெய்வேத்தியம் செய்ய மறந்துவிட்டாரோ என்று. 2 நாட்கள் கழித்து தார்காட் எழுதிய கடிதம் ஷீரடியில் அவர்கள் கையில் கிடைத்தது. அதை படித்ததும் பாபா கூறிய வார்த்தையின் ஆழம் அவர்களுக்கு விளங்கியது. தார்காட்டிற்கு தான் செய்த தவறு விபரீதமாகும் என்பதை உணர்ந்து தனது ஒப்புக்கொண்ட பொறுப்பில் இருந்து தவறியதற்காக உணர்ச்சி மிக்க மன மாற்றத்துடன் மன்னிப்பு கேட்டு எழுதியிருந்தார். இத்தகைய மனப்பூர்வ உணர்வும் செய்த தவறை ஒப்புக்கொள்ளும் நேர்மையும் தான் உண்மையான பக்தியின் அறிகுறி. பாபாவிடம் அவருக்கு பக்தி இல்லை என்றாலும் தார்காட் தன் மனைவி மகனிடம் கொண்டுள்ள பக்தியின் அன்பின் காரணமாக பாபாவின் ஆசியை பெற்றார். தார்காட்டின் மனைவியும் மகனும் பாபாவிடம் காட்டிய பக்தியும் சரி, தார்காட் தனது மனைவி மகனிடம் காட்டிய நேர்மையும் சரி, இரண்டுமே ஒன்றுதான்.